நீங்கள் அதிமுக பெருசாக எதிர்கட்சி மாதிரி என்ன செயல் செய்திருக்கிறார்கள்? தமிழ்நாடுக்கு தேவை ஒரு ரெஸ்பான்சிபிள் ஆப்போசிஷன் பார்ட்டி, ஒரு எதிர்கட்சி தேவை. அந்த எதிர்கட்சி இடத்தில் யார் இருக்கிறார்கள்? அதிமுகவா பிஜேபி? இது தேசிய விரோத கட்சி, மத வெறியை கலப்பும் கட்சி, தமிழ்நாடுக்காக செயல்படும் கட்சி திமுக தான், பிஜேபி அல்ல. பிஜேபி ஒரு வட இந்திய கட்சி, இந்தி திணிக்கும் கட்சி என்று தான் கூறிக்கொண்டிருந்தார். அதாவது எடப்பாடி தலைமையில் செயல்படும் அதிமுகவை பார்த்தால் ஸ்டாலின் கூறுவது போல எடப்பாடியும் ஆமாம் என்கிறார். எடப்பாடி என்ன சொல்கிறாரோ அதையும் ஸ்டாலின் ஆமாம் சொல்கிறார். பிரியங்காவா நீங்க இங்க வந்து நில்லுங்க, ராகுல் காந்தியா நீங்க இங்க வாங்க. காங்கிரஸ் கட்சி நாட்டை பத்தி யோசிக்காமல் அவர்கள் தலைவர்களுக்கு எது சேஃப் சீட் என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்று டிஎம்கே கூட்டணி, அதிமுக கூட்டணி என்று பேசப்படுகிறது. இன்று ஏதோ பிஜேபி தனிமையில் இருக்கிற மாதிரி இருக்கிறது. ஆனால் பாராளுமன்ற தேர்தல் பிறகு தமிழ்நாடின் அரசியல் நிலவரம் கட்டாயமா மாறப்போகிறது. காங்கிரஸை அவ்வளவு சீட்டை நாங்கள் வெல்ல விட மாட்டோம், கட்டாயம் நாங்கள் கடினமான போட்டி கொடுப்போம், அதுல இந்த இருபது சீட்டில் பத்தாவது பதினஞ்சாவது நம்மிடம் வர வேண்டும் என்று அவர் இறங்கி இருக்கிறார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு சேகரையர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
தமிழகத்துல பார்க்கும்போது திமுக அல்லது அதிமுக இந்த கட்சி தான் மேஜராக மக்கள் வந்து வாக்களிக்கும் இடத்துல இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளாக இருக்கு. இப்போது தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக உங்களுடைய பார்வையில மக்களிடத்தில் எந்த அளவுக்கு வந்து உயர்ந்து இருப்பதாக நீங்க பாக்குறீங்க?
நீங்க ரெண்டு ஆண்டுக்கு முன்பு கேட்டீங்கன்னா இந்த கேள்விக்கு நாம் என்ன பதில் கூறியிருப்போம்? ரெண்டு ஆண்டுக்கு பிறகு பின்னாடி பார்க்கும் பொழுது மக்களுக்கு பிஜேபியை பத்தி என்ன தெரிந்திருந்தது? எது தெரிந்தது காரணம் பார்த்தீங்கன்னா டிஎம்கேயோட பிரச்சாரம் தான் காரணம். இது தேசிய விரோத கட்சி, மத வெறியை கலப்பும் கட்சி, நாட்டு நாட்டுக்காக இருப்பது நாங்கள் தான், தமிழ்நாடுக்காக செயல்படும் கட்சி திமுக தான், பிஜேபி அல்ல. பிஜேபி ஒரு வட இந்திய கட்சி, ஹிந்தி திணிக்கும் கட்சி என்று தான் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் நீங்கள் பாருங்கள், மக்கள் மத்தியில் பிஜேபியை பற்றி இவ்வளவு டிஎம்கே கூறினாலும் பிஜேபி பற்றி அவர்களே பார்க்கிறார்கள். இவர்கள் கூறுவது போல பிரதமர் இல்லையே, இவர்கள் கூறுவது போல அண்ணாமலை இல்லையே, இவர்கள் கூறுவது போல அந்த கட்சி செயல்படவில்லையே. பிரதமர் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் இளைஞர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டுதானே இருக்கிறார். ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று தானே குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறார். இதனால டிஎம்கே செய்திருக்க துர்பிரச்சாரம் அதற்கு ஒரு விதமாக கவுண்டராக இருந்திருக்கிறது இந்த பாத யாத்திரை, அண்ணாமலையின் தொடர்ந்து பயணம், தொடர்ந்து பிரச்சாரம். ஆகையால் தமிழ்நாடு அரசியலில் பிஜேபிக்கு ஒரு பெரிய சேஞ்ச் வந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் ஆனால் கேட்பார்கள், உடனே எவ்வளவு சீட்டு கிடைக்கும்? இது சீட்டாக உடனே மாறப்போவதில்லை. நான் திருப்பி திருப்பி சொல்லுகிறேன். இதனால பத்து சீட்டு வந்துடும், அஞ்சு சீட்டு வந்துடும், நாம் அந்த கணக்கு போக வேண்டாம். ஆனால் மக்கள் புரிந்து கொள்வார்கள், தனியார் நிற்கும் இந்த கட்சி இது ஏன் தனியார் இருக்கிறதுக்கும் ஒரு அரசியல் காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தையும் மக்கள் புரிஞ்சுப்பார்கள். அப்புறம் அடுத்ததாக பாருங்கள், எதிர்கட்சி எந்த கட்சியும் இல்லை. அதிமுக தன்னை எதிர்கட்சி சொல்லும் அளவுக்கு, அதாவது எடப்பாடி தலைமையில் செயல்படும் அதிமுகவை பார்த்தால் நீங்கள் மக்களவையிலும் அதாவது மாநிலவையிலும் பார்க்கிறீர்கள், ஸ்டாலின் கூறுவது போல எடப்பாடியும் ஆமாம் என்கிறார். எடப்பாடி என்ன சொல்கிறாரோ அதையும் ஸ்டாலின் ஆமாம் சொல்கிறார். இதுல பாத்தீங்கன்னா அதிமுக திமுக ஏதோ கூட்டணி வைக்க போற மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கிறதே ஒழிய அதிமுக என்ற எதிர்கட்சி மாதிரி செயல்படவில்லை. ஏன்னா ஆட்சி இருபத்தொன்னுல இருந்து இப்ப இருபத்தி நாலு வந்து விட்டது, மூணு வருடமாக போகிறது. நீங்கள் அதிமுக பெரிசாக எதிர்கட்சி மாதிரி என்ன செயல் செய்து செய்திருக்கிறார்கள், எப்படி செயல்பட்டிருக்கிறார்கள் மக்கள் பார்க்கிறார்கள். ஸோ தமிழ்நாடுக்கு தேவை ஒரு ரெஸ்பான்சிபிள் ஆப்போசிஷன் பார்ட்டி, ஒரு எதிர்கட்சி தேவை. அந்த எதிர்கட்சி இடத்தில் யார் இருக்கிறார்கள்? அதிமுகவா பிஜேபியா? அது போக போக முடிவு, அது ஒரு முடிவுக்கு வந்துவிடும், மக்களே முடிவுக்கு வந்து விடுவார்கள்.
தமிழகத்தில் பாஜகவின் பலம் உயர்ந்திருப்பதாக பார்க்க முடிகிறது. வாக்கு சதவிகிதமும் உயர்ந்திருப்பதாக கருத்து கணிப்புகள்லாம் வெளிவருகிறது. இந்த சூழ்நிலையில தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா அவர்களும் தமிழகம் வந்து சென்றிருக்கிறார். தற்போது இதைத் தொடர்ந்து பாத யாத்திரை, அண்ணாமலையின் பாத யாத்திரை நிறைவு விழாவில் பிரதமர் மோடி அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார். இதையெல்லாம் பார்க்க முடிகிறது. இந்த சமயத்தில் தேர்தல் நெருங்கும் இந்த சூழ்நிலையில் தேசிய பாஜகவின் தமிழகத்தில் எந்த மாதிரியான ஒரு வியூகங்களை வகுத்திருப்பதாக நீங்க பாக்குறீங்க?
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அண்ணாதுரையின் பாத யாத்திரை ஆனா பிஜேபிக்கு அதிகமாக லாபம் கிடைத்திருக்கு என்று தான் நினைக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, மக்கள் மத்திய மத்தியில் சென்று அண்ணாமலை பிஜேபி கொள்கையை எடுத்து கூறியிருக்கிறார், பிரதமர் மோடியின் சாதனைகளை எடுத்து கூறியிருக்கிறார். பிஜேபி தமிழ்நாடு பற்றி என்ன நினைக்கிறது, பிரதமர் ஏன் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்றெல்லாம் மக்களிடம் எடுத்து சொல்லியிருக்கிறார் அண்ணாமலை. அண்ணா அண்ணாமலை சென்ற இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பப்ளிக் ரெஸ்பான்ஸ் இருக்கிறது, அதை எல்லோரும் வரவேற்றிருக்கிறார்கள். கூட்டணி இல்லாத சூழ்நிலையில் பிஜேபி தனியாக போட்டியிட கடமைப்பட்டிருக்கிறது. அந்த கடமையை நிறைவேறும் என்று எல்லோருக்கும் தெரியும். ஏனால் எந்த கூட்டணியும் கெஞ்சி கூத்தாடி வாங்கக்கூடிய கூட்டணி அல்ல. தன் காங்கிரஸ் போல பிஜேபி செய்யாது. இன்று காங்கிரசின் நிலைமை அதுதான். டிஎம்கே எவ்வளவு சீட்டு கொடுத்தாலும் வாங்கி கொள்ள வேண்டும். ஆனால் பிஜேபி செயல்முறை அப்படி இல்லை. பிஜேபியை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் நமக்கு ஃபியூச்சர் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்றத்தில் சீட்டு நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கோ இல்லையோ அது வேற கதை, அது வேற விஷயம். ஆனால் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நம்ம செயல்பட வேண்டும், தமிழ்நாடு மக்களுக்காக உழைக்க வேண்டும், தமிழ்நாடு மக்களின் பிரச்சனைகளை நாம் தீர்வு காண்றதுக்காக உழைக்க வேண்டும். இந்த இதுல தான் நம்ம அண்ணாமலையும் இதே கொள்கையில் இறங்கியிருக்கிறார். ஸோ அலையன்ஸ் இப்போதைக்கு பார்த்தால் அலையன்ஸ் கிடையாது. ஆனால் லோக்சபா தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புது புது அலைன்மெண்ட்ஸ் இருக்க போகிறது தமிழ்நாட்டில், சந்தேகம் இல்லாமல். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கட்டாயமாக பாதிக்கும்.
இன்று டிஎம்கே கூட்டணி, அதிமுக கூட்டணி என்று பேசப்படுகிறது. இன்று ஏதோ பிஜேபி தனியா நிற்கிற மாதிரி இருக்கிறது, தனிமையில் இருக்கிற மாதிரி இருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் பிறகு தமிழ்நாடின் அரசியல் நிலவரம் கட்டாயமாக மாறப்போகிறது. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பாகவே நீங்கள் பார்ப்பீர்கள், பிஜேபி ஒரு மேஜர் பிளேயராக இருப்பார்கள்.
நீங்க சொல்வது போல அதிமுகவும் திமுகவும் கூட்டணி வைத்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனென்றால் அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள், நாங்கெல்லாம் பங்காளிகள், அண்ணன் தம்பி போலன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ வந்து தமிழகத்துல திமுக அதிமுகவுக்கு மாற்றாக பாஜக வரக்கூடிய சூழ்நிலை வந்து நன்றாகவே பல கருத்து கணிப்புகள் எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் தேசிய பாஜகவானது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பேசியிருக்கிறார். பாஜக வரக்கூடிய தே நாடாளுமன்ற தேர்தலில் முன்னூத்தி எழுபது இடங்களில் வெற்றி பெறும், உறுதியாக வெற்றி பெறும் என அவர்கள் பேசியிருக்கின்றனர். ஆனா பாஜகவின் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே சொல்கிறார் நானூறு இடங்களில் வெற்றி பெறும்னு. இவர்களை விட அதிக தொகுதிகளை வெற்றி பெறும் என உறுதியாக வந்து அவர் நம்புகிறார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய பார்வையில் பாஜகவின் எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் என்று உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல விஜய், அதை கர்கே, மல்லிகார்ஜுன் கர்கே நான் கிண்டலாக தான் சொன்னேன், அந்த மாதிரி நான் ஒன்றும் அவர்களுக்கு நானூறு கிடைத்துவிடும் என்று கூறவில்லை என்று கிளாரிபிகேஷன் தந்து கொண்டிருக்கிறார். அப்படி இல்லை, அப்படி இல்லை, நான் சொல்லவில்லை. ஆனால் இன்று நிலைமை, காங்கிரசின் நிலைமையை பாரும். எந்த மாநிலத்திலையும் ஒரு கூட்டணி இருக்கிற மாதிரி தெரியவில்லை. சோனியா காந்தி ராய்பரேலி மைதானத்திலிருந்து விலகிவிட்டார். ராஜஸ்தானிலிருந்து ராஜ்யசபாக்கு போகிறார். இன்று ஒரு கடிதமும் எழுதியிருக்கிறார் ராய்பரேலி மக்களுக்கு, நான் ராய்பரேலியில் நிற்காததை நீங்கள் தப்பா எடுத்துக்கொள்ளாதீர்கள், என் குடும்பத்துக்கு ஒன்று ஆதரித்து கொண்டே வாருங்கள். காரணம் என்றால் இப்ப அடுத்தது ராய்பரேலியிலிருந்து சோனியா காந்தி மீண்டும் தேர்தலில் போட்டியிடாத காரணம் என்ன? உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் தலைமையில் நடக்கும் ஆட்சியின் மக்கள் மத்தியில் இருக்கும் அவர்களுக்கு இருக்கிற ஒரு மக்களிடம் ஒரு பாப்புலாரிட்டி பார்த்துவிட்டு பிஜேபி என்று உத்தரப்பிரதேசத்தில் நம்பர் ஒன் கட்சியாக செயல்பட்டு இருக்கிறது. லாய்பரேலில் மீண்டும் சோனியா காந்தி ஜெயிப்பதற்கு மிக கடினம் என்று தெரிந்து கொண்டுதான் சோனியா காந்தி அந்த ராய்பரேலி என்று வெளியேறிவிட்டார். இப்ப ராய்பரேலியில் பிரியங்காவை கேண்டிடேட்டாக போடுவதாக பேசப்படுகிறது. ஆனால் பிரியங்கா காந்தியும் பயப்படுகிறார். நான் என்னோட முதல் முறையாக நான் லோக்சபாவில் நிற்கும் பொழுது எனக்கும் ஒரு சேஃப் சீட் தேவை. அப்ப அந்த சேஃப் சீட் எங்கேருந்து? ராஜ்யசபா என்றால் அம்மாவும் பெண்ணும் ரெண்டு பேரும் ராஜ்யசபா போயிட்டான்னு ஒரு கேலி பண்ணுவார்கள் இதற்கு பிஜேபி தலைவர்கள். ஆகையால் சோனியா ஒன்றும் ராஜ்யசபா போய்விட்டு எலெக்ட் ஆகிவிட்டு பிரியங்காவுக்கு தென் மாநிலத்திலிருந்து நிற்பார் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை கர்நாடகாவில் இருந்தோ இல்லை ஆந்திராவில் இருந்தோ இன்னொரு சீட்டிலும் நிற்பார். ஏனால் ராய்பரேலியிலிருந்து நிச்சயம் இல்லை. இப்போ அடுத்த கேள்வி வருது, அமேட்டியிலிருந்து யார் நிற்பார்கள்?
அமேட்டியை விட்டு அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே கிளம்பி விட்டார் ராகுல் காந்தி. அப்பவே அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நமக்கு அமேட்டியிலெல்லாம் என்ன மக்கள் நம்மளை ஆதரிக்க மாட்டார்கள் என்று. அவர் கேரளத்தில் சென்று வயநாடு வயநாடில் நின்றார். இப்ப வயநாடிலும் இவருக்கு ஒரு பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. என்னவென்றால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் காங்கிரஸ் தலைமையில் உள்ள யூடிஎஃப், யுனைடெட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் என்பது இருபது சீட் இருக்கிறது பாராளுமன்ற, அதை இருபதையும் ஜெயித்தார்கள். இந்த முறை பினராயி விஜயன், அதாவது மார்க்சிஸ்ட் முதல்வர், கேரளாவின் மார்க்சிஸ்ட் முதல்வர், அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், ஒரு முடிவு செய்துவிட்டார், காங்கிரஸை அவ்வளவு சீட்டை நாங்கள் வெல்ல விட மாட்டோம், கட்டாயம் நாங்கள் கடினமான போட்டி கொடுப்போம், அதுல இந்த இருபது சீட்டில் பத்தாவது பதினஞ்சாவது நம்மிடம் வர வேண்டும் என்று அவர் இறங்கியிருக்கிறார் போர்க்களத்தில். ஆகையால் வயநாடு என்பது சிபிஐ பார்ட்டிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு, லெப்ட் ஃப்ரண்ட் தரப்பில் இருந்து, இடதுசாரி கட்சிகள் தரப்பில் இருந்து கடும் போட்டி கேரளத்திலும் இருக்க போகிறது. அப்போ ராகுல் காந்திக்கு கஷ்டம் அதிகம் தான் கொண்டிருக்கிறது. அமேட்டியிலும் இருக்க முடியாது, வயநாடும் ஒரு ஷியோர் சீட் என்று கூற முடியாது. அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் என்ன செய்வது? அவரும் ஒரு சேஃப் சீட்டை தேடிக்கொண்டிருக்கிறார். அவரும் கர்நாடகாவில் நிற்பாரா? ஏனால் அவர்களுக்கு குடும்பத்துக்கே கர்நாடகாவிலிருந்து டி கே சிவகுமார் கூறுகிறார், பிரியங்காவா நீங்க இங்க வந்து நில்லுங்க, ராகுல் காந்தியா நீங்க இங்க வாங்க. அதே மாதிரிதான் தெலங்கானாவின் முதல்வர் நம்ம ரேவந்த் ரெட்டி அதே தான் கூறுகிறார், இங்க வந்து நில்லுங்க. இப்ப எப்படி இருக்குதுன்னா விஜய், காங்கிரஸ் கட்சி நாட்டை பத்தி யோசிக்காமல் அவர்கள் தலைவர்களுக்கு எது சேஃப் சீட் என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்நிலைமையில்தான் அமித்ஷா கூறியிருக்கிறார், எந்த பிரதமர் போட்டிருக்கிற ஒரு டார்கெட், பிரதமர் போட்டிருக்கும் ஒரு கணக்கு கட்டாயமாக நிறைவேறும். காரணம், பிஜேபி மக்களிடம் மக்களுக்காக மக்களுக்கு எது நன்மை செய்ய திட்டங்களை கொண்டு செல்கிறார்கள் எலெக்ஷனில். இங்க பிஜேபி என்றால் குடும்பத்தினருக்கு எது சேஃப் சீட், எந்த சீட்டில் நின்றார்கள் கவலை இல்லாமல் ஜெயிக்க முடியும், இதை பற்றியே யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் பிஜேபியில் உள்ள மூடும் காங்கிரஸ்குள்ள இருக்கிற கேடரோடின் மூடும் பார்த்தால் வித்தியாசம் இருக்கிறது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மையை உரக்க சொன்ன தங்களுக்கு Narathar Media சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.